சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்துகளில் உயிரிழப்புகள் கடந்த 5 ஆண்டுகளில் 34% உயர்ந்துள்ளன. கடந்த ஆண்டு மட்டும் 250 பேர் சாலை விபத்துகளில் உயிரிழந்துள்ளனர். இதனால் சுவிட்சர்லாந்து தற்போது ஐரோப்பாவில் சாலை மரண விகிதம் அதிகமாக உள்ள நாடுகளில் ஒன்றாக மாறியுள்ளது. பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்ந்து குறைந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சுவிட்சர்லாந்தில் மாறாக அது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவது நிபுணர்களிடையே கடுமையான கவலைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. சுவிஸ் சாலை விபத்து தடுப்பு கவுன்சில் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் இந்த புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் அரசும் போக்குவரத்து துறையும் மேற்கொண்ட முயற்சிகள் போதிய பலனளிக்கவில்லை என அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. இந்த எதிர்மறை போக்கை மாற்ற ஒருங்கிணைந்த சாலை பாதுகாப்பு கொள்கையும் சாரதிகள் முதல் அதிகாரிகள் வரை அனைவரின் உறுதியான பங்களிப்பும் தேவை என BFUவின் அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் சாலை விபத்து பிரிவின் தலைவரான மாரியோ காவெங் கூறுகையில், சாலை பாதுகாப்பை மேம்படுத்த பல பயனுள்ள நடவடிக்கைகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை நடைமுறைப்படுத்த அரசியல் தன்னாட்சி மற்றும் உறுதியான முடிவு அவசியமாகும். சுவிட்சர்லாந்து அரசு 2030க்குள் வருடாந்திர சாலை மரண எண்ணிக்கையை 100ஆக குறைக்கும் இலக்கை நிர்ணயித்திருந்தாலும் தற்போதைய நிலைமையில் அந்த இலக்கை அடைவது கடினம் எனவும் காவெங் எச்சரித்தார். நிபுணர்கள் கூறுகையில், அதிக வேகம், கவனக்குறைவான ஓட்டுநர்கள், மதுபோதையில் ஓட்டுதல் மற்றும் போக்குவரத்து விதி மீறல்கள் ஆகியவை சுவிட்சர்லாந்தில் விபத்துகளுக்கான முக்கிய காரணங்களாக உள்ளன. இதனை தடுக்க போக்குவரத்து கண்காணிப்பு, தண்டனை சட்டங்கள் மற்றும் மக்களிடையான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்து அரசு சாலை பாதுகாப்பை மீளாய்வு செய்ய வேண்டிய அவசியத்தை வெளிப்படுத்துவதோடு பொதுமக்கள் விழிப்புணர்வும் அதே அளவு முக்கியமானது என்பதை நினைவூட்டுகின்றன. இணையத்தின் இருண்ட பகுதி எனப்படும் டார்க் வெப் பகுதியில் போதைப் பொருள், ஆயுதங்கள், திருடப்பட்ட கலைப்பொருட்கள் மட்டுமல்லாமல் திருடப்பட்ட கிரெடிட் கார்டு மற்றும் பிற ஆன்லைன் கட்டண தகவல்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. இவை வெறும் கார்டு எண்கள் மட்டுமல்ல, கார்டு வைத்திருப்பவர்களின் பெயர், முகவரி, மின்னஞ்சல் முகவரி உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களும் சேர்ந்து விற்கப்படுகின்றன. இதனால் குற்றவாளிகள் கார்டு உரிமையாளர்களாக நடித்து ஆன்லைனில் பணம் செலுத்தவோ பணத்தை பெறவோ எளிதாக முடிகிறது என இணைய பாதுகாப்பு நிறுவனமான NordVPN தெரிவித்துள்ளது. அந்த நிறுவனத்தின் சமீபத்திய ஆய்வின்படி சுவிஸ் கிரெடிட் கார்டு தகவல்கள் ஐரோப்பாவில் மிகவும் விலையுயர்ந்தவற்றில் அடங்குகின்றன. ஒரு சுவிஸ் கார்டின் திருடப்பட்ட தகவல்கள் சராசரியாக 11.96 அமெரிக்க டாலர் மதிப்பில் விற்கப்படுகின்றன. இதேபோல் ஐரோப்பாவின் பிற நாடுகளில் கார்டு தரவுகளின் சராசரி விலை சுமார் $8 ஆகும்.
மிக உயர்ந்த விலை ஜப்பான் கார்டுகளுக்கே வழங்கப்படுகின்றன. அவை சராசரியாக $23 வரை விற்கப்படுகின்றன. கசகஸ்தான், குவாம் மற்றும் மொசாம்பிக் நாடுகளின் கார்டுகள் சுமார் $16 மதிப்பிலே விற்கப்படுகின்றன. பரிசோதிக்கப்பட்ட கார்டுகளில் சுமார் 87% இன்னும் ஒரு வருடத்துக்கு செல்லுபடியாக இருப்பதாக தெரிய வருகிறது. இதுவே குற்றவாளிகளுக்கு அவற்றை மீண்டும் விற்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக உள்ளதென நோட் VPN நிறுவனத்தின் இணைய பாதுகாப்பு நிபுணர் அட்ரியான்ஸ் வார்மன் போவன் கூறியுள்ளார். திருடப்பட்ட கார்டு தரவுகளை விற்பனை செய்வது குற்றவாளிகளின் முதல் கட்ட லாபம் மட்டுமே. உண்மையான வருமானம் கேஷ் அவுட் எனப்படும் இறுதி கட்டத்தில் தான் கிடைக்கிறது. இதில் பல நிலைகளில் பல்வேறு குற்றவாளிகள் இணைந்து செயல்படுகின்றனர். ஆன்லைனில் வாங்கும் போதும் கட்டண தகவல்களை பகிரும் போதும் கூடுதல் கவனம் செலுத்தாவிட்டால் தனிப்பட்ட நிதி விவரங்கள் குற்றவாளிகளின் கைகளில் எளிதாக சென்றுவிடும் அபாயம் நீடிக்கிறதென இணைய பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்து தனது பாரம்பரிய இசைக்கலை வடிவமான யோட்லிங்கை ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பு வழங்கும் மூலமில்லா பண்பாட்டு மரபுகள் பட்டியலில் சேர்க்க பரிந்துரைத்துள்ளது. யோட்லிங் என்பது சுவிஸ் மலைப்பகுதிகளில் தோன்றிய தனித்துவமான குரல் மாறுபாட்டை கொண்ட பாடல் கலை வடிவமாகும். இது சுவிஸ் மக்களின் மலை வாழ்க்கை, கால்நடை பராமரிப்பு மற்றும் இயற்கையோடு இணைந்த பண்பாட்டு உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. சுவிஸ் அரசாங்கம் இந்த கலையை யுனெஸ்கோவின் பண்பாட்டு மரபு பட்டியலில் சேர்க்க உத்தியோகபூர்வமாக விண்ணப்பித்துள்ளதாக அறிவித்துள்ளது. யுனெஸ்கோ அதன் முடிவை இவ்வருட இறுதிக்குள் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கீகாரம் கிடைத்தால் யோட்லிங் கலை ஏற்கனவே அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள சுவிஸ் கலாசார மரபுகள், பேசல் ஃபாஸ்டெக் திருவிழா, வேவே திராட்சை செடிகள் வளர்ப்போர் விழா, கடிகார உற்பத்தி கலை, ஆல்ப்ஸ் மேய்ச்சல் பருவம் போன்றவற்றின் வரிசையில் இணையும். சுவிஸ் கலாசார அறிஞர்கள் யோட்லிங் என்பது வெறும் பாடல் வடிவம் மட்டுமல்ல, அது சுவிஸ் அடையாளத்தின் முக்கிய அங்கமாகும் என்றும் இதற்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைப்பது நாட்டின் பாரம்பரிய கலைகளுக்கு பெருமை சேர்க்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் சராசரியாக ஒவ்வொரு 2 முதல் 3 நாட்களுக்கு ஒரு முறை குழந்தைகள் கடத்தப்படுகின்றனர் என அரசின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு சுவிஸ் நீதித்துறை அலுவலகம் மொத்தம் 154 சர்வதேச பெற்றோர் கடத்தல் சம்பவங்களை பதிவு செய்துள்ளது. இதில் 90 குழந்தைகள் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியே கடத்தப்பட்டுள்ளனர். மேலும் 64 குழந்தைகள் வெளிநாடுகளிலிருந்து சுவிஸ் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நிபுணர்கள் தெரிவிக்கையில், இத்தகைய சம்பவங்கள் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக இரு நாட்டு திருமணங்கள் உள்ளன. குறிப்பாக இந்த வழக்குகளில் 75% தாய்மார்கள் தாமே கடத்தலை தொடங்கியவர்கள் எனவும் குறிப்பிடப்படுகிறது. 1980ஆம் ஆண்டு ஹேக் ஒப்பந்தத்தின்படி கடத்தப்பட்ட குழந்தைகள் 6 வாரங்களுக்குள் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்ற விதி உள்ள போதும் சுவிட்சர்லாந்தில் இது சராசரியாக 4 முதல் 6 மாதங்கள் வரை எடுக்கிறது. இதே நேரத்தில் ஜெர்மனி மற்றும் நோர்வே போன்ற ஐரோப்பிய நாடுகளில் இத்தகைய வழக்குகள் மிகவும் விரைவாக தீர்க்கப்படுகின்றன. சுவிஸ் குழந்தைகள் பாதுகாப்பு நிபுணர்கள் தற்போது நாட்டில் சட்ட திருத்தங்கள் அவசியம் என வலியுறுத்துகின்றனர். குறிப்பாக குழந்தை கடத்தல் வழக்குகளுக்காக சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்தல் மற்றும் விரைவான விசாரணை நடைமுறைகளை அமல்படுத்தல் போன்ற மாற்றங்கள் மூலம் குழந்தைகளின் நலனும் குடும்பங்களின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.